பிரதருக்கு வந்து பூனல் இது பண்ணோன்ட்டு எங்கள் அப்பா ரிக்வெஸ்ட் பண்ணார் சுவாமி கிட்ட கேட்டுட்டு, இதே மாதிரி என் பையனுக்கு பூனல் போடணும் சுவாமி, நீங்கள் தான் இது பண்ணணுன்ட்டு. ஏன் சி அவனுக்கு மட்டும் எதுக்கு, சின்ன பையனுக்கு இவனுக்கும் போட்டுடலாமே என்ன. இல்லை இல்லை சுவாமி, இவன் ரொம்ப சின்ன பையன். I was hardly six seven years old. அந்த வயசில் போட்டிருக்கலாம். பட்டு ஸோ அதுக்கு எங்கள் அப்பா எதுவுமே வேண்டாம், ரொம்ப சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் இன்னும் மெச்சூரிட்டி போகாது, ஸோ எங்கள் பெரிய பையனுக்கு மட்டும் போட்டுடுங்கன்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணிட்டேன். சுவாமி ஓகே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு he fixed டே, இதே மாதிரி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி எங்கள் ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு சுவாமி இன்டர்வியூ ரூம்லேயே உபநயனம் அரேஞ்ச் பண்ணார். இதுக்கு வந்து அப்புறம் எங்கள் அப்பா ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட், சுவாமி ஒரு ஃபோட்டோகிராஃபர் கூட நாங்கள் அலோவ் பண்ணுங்க, இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோன்னு. முதல்ல யூஸ்வலாக சுவாமி பர்மிஷன் கொடுக்க மாட்டார் இன்டர்வியூ ரூமில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம். He said anyway, எங்கள் அப்பாவோட இது வச்சு இது ரிலேஷன்ஸு இது வச்சுட்டு he said okay no problem allow பண்ணுறேன்ட்டு ஃபோட்டோகிராஃபரையும் allow பண்ணார். So photographer was also inside. Swami எல்லா இன்டர்வியூ ரூமில் அஃப்கோர்ஸ் எங்கள் எங்கள் ஃபேமிலி மொத்தம் plus he had other sets of devotees also, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சாரி சுவாமி க்ரியேட் பண்ணார். பூனல் க்ரியேட் பண்ணி எங்கள் அண்ணாக்கு பூனலில் போட்டு தலையில் கை வச்சு காயத்ரி உபதேசம் பண்ணி he again explained importance of Gayatri, என்ன இது பூனல் என்ன என்ன அதோட இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அஃப்கோர்ஸ் he நிறைய ஃபோட்டோஸ் வர் டேக்கன். ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஒரு லேடிக்கு வந்து she was asking Swami, of course நான் ரொம்ப சின்ன பையன், இதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக ஞாபகம் இருக்குது எனக்கு. இது இது நடந்ததெல்லாம் maybe I was in second standard or third standard படிச்சுன்றது. So all this was very very clear, I mean விவிடாக இருக்குது ஞாபகம்லாம் ரொம்ப. ஸோ அப்போ வந்து இது மாதிரி இது அந்த டிவோட்டி she asked, இதே மாதிரி எனக்கு தியானம் பண்ணணும், எனக்கு இது பண்ணுறதுக்கு எனக்கு கான்சன்ட்ரேஷன் வேணும், அது இதுன்ட்டு ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு சுவாமி வந்து கை யூஸ்வலாக நார்மலாக ஸ்மாலர் சர்க்கிளில் பண்ணுறது வந்து பெரிய சர்க்கிளாக கையை சுற்றி கேட்டால் ஒரே கலகலன்னு ஒரு சவுண்டு எங்களுக்கு. ஒரு பெரிய இவ்வளோ பெரிய ருத்ராட்ச மாலை, சரி சின்ன இதுன்னா கூட கிடையாது, இவ்வளோ பெரிய ருத்ராட்ச மாலை எங்கேருந்தோ கையில் வந்து விழுந்தது. அதை எடுத்து கொடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க. ஸோ this இது வந்து அந்த பூனல் டைம்லேயே நடந்த ஒரு மிரக்கல், கண் எதிராக பார்த்தது. Puttaparthi யில் நாங்கள் இருக்கச்சே ஒரு ஃபோர் இயர்ஸ் எங்கள் அப்பா அங்கே போஸ்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணார். ஸோ இதில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். சுவாமி வந்து எங்கே வேணாலும் பார்க்கலாம். I mean he used to go everywhere. எப்போ ஐ மீன் சடனாக சுவாமி வந்து அப்போ தான் இந்த ஈஸ்ட் பிரசாந்தி வெஸ்ட் பிரசாந்தி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஆரம்பித்தது அப்போ தான். ஸோ அப்போ வந்து நிறைய சுவாமி அந்த ரவுண்ட்ஸ்லேயே இருப்பார். நான் even late evenings late nights எல்லாம் கூட ஒரு ரவுண்டுக்கு போய் பார்த்துட்டு வருவார், எப்படி நடந்துட்டுருக்கு வேலைன்ட்டு. Entire Parthi used to work. In fact எனக்கே ஞாபகம் இருக்குது, நான் as a child I used to carry I mean அந்த சாண்ட் இதுக்குள்ள லாரியில் போயிட்டு அந்த சித்ராவதியிலேருந்து அந்த மண் லாரி லோடில் போயிட்டு ஏதோ என்ன பண்ணேன்னு கூட தெரியாது, but I used to go travel in that lorry, do some small work, ஏதோ தூக்கி போட்டு பான்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு அது. அண்டு சுவாமி மந்திர் பின்னாடி இப்போ இருக்கிற சவுத் பிரசாந்தி இதில் சைடில் தான் அங்கே சில குவார்ட்டர்ஸ் மாதிரி இருந்தது. அங்கே தான் மதர் ஈஸ்வரம்மாவும் அங்கே தான் இருந்தாங்க. ஒன் ஆஃப் the ஹவுசஸில் அங்கே இருந்தாங்க. Of course we used to go தினம் சாயங்காலம் முடிஞ்சு ப்ரேயர்ஸ் முடிஞ்ச உடனே ஈஸ்வரம்மா இதுக்கு போயிட்டு அவங்களுக்கும் நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு அவங்க தினம் ஏதோ ஒரு ஃப்ரூட் கையில் கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட ஆசீர்வாதமும் வாங்கியிருக்கேன். ஸோ அது ரொம்ப அந்த பாக்கியம், ஒரு பகவானை பெற்ற ஒரு தாயோட ஆசீர்வாதம், அவங்க பாத நமஸ்காரம் கிடச்சதுன்றதே ஒரு பெரிய பாக்கியம். ஸோ அதெல்லாம் வந்து கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஸோ இது என்ன ஆகிட்டு இருந்ததுன்னா, அப்போ தான் இந்த பிரசாந்த் இது சனாதன சாரதி இதெல்லாம் அப்போ தான் பப்ளிஷிங் அப்போ தான் ஆரம்பித்தது. இந்த சனாதன சாரதி பப்ளிஷிங் வந்து மொத்தம் it used to get dispatch from Puttaparthi. அது வந்து பெரிய லாட் லாட்டாக இருக்கும். I even remember heaps of Prasha Sanatan Sarathi publications used to go out of Prasanthi Nilayam அந்த போஸ்ட் ஆஃபீஸ். அதுக்கப்புறம் லேட்டராக I think காடுகுடிக்கு ஷிஃப்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து Prasanthi நிலையம்லேருந்து தான் Sanatan Sarathi was being you know dispatched. So அங்கேருந்து புக்ஸ் எல்லாம் வரும். இது தவிர நிறைய ரெஜிஸ்டர்ட் போஸ்ட். ஸோ எங்கள் ஃபாதருக்கு வந்து டைமே கிடைக்கல. ஸோ அவர் வந்து இந்த பிரஷ எங்கள் சேவா ஆக்டிவிட்டிக்கோ ஒன்றுமே பண்ண முடியல. So he was feeling very guilty. So என்ன பண்ணணும்னு தெரியல எங்கள் அப்பாவுக்கு. So what he decided is, ஒரு என்னால் ஃபிசிக்கலாக தான் என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் சேலரி சம்பளம், அப்போது பெரிய சம்பளம்லாம் கிடையாது, ஏதோ ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் தான் எங்கள் அப்பாவுக்கு as a post master he was getting. So what he decided வந்து, இது ஒரு மாத சம்பளத்தை எங்கள் சுவாமிக்கு கொடுத்துட்றேன் as a part of my contribution to the entire இது சுவாமிக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணார், சுவாமிக்கு ஒரு கவரில் போட்டு அவரோட சம்பளம் ஃபுல்லாக சம்பள அமௌண்ட்டெல்லாம் போட்டுட்டு சுவாமிக்கு இதை போஸ்ட்டு கொடுக்குச்சு கையில் வச்சுட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு கஸ்தூரி car he came back with another letter, I mean another packet, ஒரு இன்னொரு என்வலப் எடுத்துன்னு வந்து எங்கள் அப்பா கிட்ட கையில் கொடுத்துட்டு he left. அது கப் கவர் ஓப்பன் பண்ணால் சுவாமியோட லெட்டர், இதை மாதிரி க சுவாமி கைப்பட எழுதினது. அந்த லெட்டரோட அப்பா எங்கள் அப்பா அனுப்பிச்ச பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டு அந்த letter, of course I will tell you the contents என்ன இந்த லெட்டரில் இருந்தது. இதே மாதிரி நீனும் இதை இந்த Prasanthi Nilayamல சேர்ந்த ஒரு ஃபேமிலி மெம்பர் தான். ஸோ நீ உங்களோட அன்பு மட்டும் கொடுத்தா போதும், உங்கள் ச சுவாமிக்கு வந்து நீங்கள் பணமோ இதோ எல்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் உங்கள் லவ், பிரேம பிரேம இருந்தால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அதுவும் இல்லாமல் பசங்கள்லாம் படிச்சுன்னு இருக்காங்க. ஸோ இந்த பணத்தை வந்து சுவாமி பணமாகவே யூஸ் இது இது பண்ணிவிட்டு பசங்களுக்காக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமாக ஒரு letter, it is a very personal letter to my father written by Swami. இன்னும் கூட இருக்குது, I can share that with you. So அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. I think it's nineteen seventy two seventy three, I don't remember the date. அது அந்த டேட்டில் எழுதி அனுப்பிச்சார். So this is how Swami is to take care. See, Swami is not after your money or anything. அவருக்கு வேண்டியதெல்லாம் வந்து உங்களோட அன்பு. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் அன்பு கொடுக்குறாங்களோ அது போகிறோம் அவருக்கு. அது வந்து மற்றதெல்லாம் வந்து அந்த லெட்டரில் அதோட ஜிஸ்டே அதான். இது வந்து பணம் is not இது. அவர் அதில் இன்னொன்று வேற சொல்கிறார். அது என்ன சொல்லுவார்னா, எனக்காக டிவோட்டிஸ் எல்லாம் வராங்க, அந்த டிவோட்டிஸ்க்கு நான் வந்து டேக் கேர் பண்ணிக்கிறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்களோட வசத்துలు சேகூர்ச்சுட்ட నా కర్తవ్యము అన్నారు. வசத்துலுன்னா ஆல் கம்ஃபர்ட்ஸ், அவங்களுக்கு வேண்டிய எல்லா இதுவும் பேசிக் நெசசிட்டிஸை வந்து ப்ரொவைடர் பண்ணுறது வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு இது யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் சுவாமிக்கு வந்து பக்தாளோட பக்தி, அந்த அவங்களோட அவங்களோட வெல்ஃபேர் தான் சுவாமி முக்கியமாக பார்த்தாரு.